கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டு மாதிரி பலன் சொல்லுவேன். ஏழரை சனி ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. 30 வயசுல இருக்கிறவங்களை போட்டு தாளிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இப்ப சதய நட்சத்திரத்திலே போய்கிட்டு இருக்கிறார், உங்க நடு நட்சத்திரத்துல போய்கிட்டு இருக்கிறார். அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் சதய நட்சத்திரக்காரர்களும் முட்டுச்சந்தில் போய் முட்டி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையில இப்ப இருக்கிறீங்க. அவிட்டமாவது பரவாயில்ல, உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இருக்காது. ஆனாலும் சோதனைகள் சோதனைகள் தான். அதாவது இவ்வளவு உண்டு சோதனையா, இவ்வளவு உண்டு சோதனையா, சோதனை சோதனை தான். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு 30 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் நான் இப்போது சொன்னேன், பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கின்றவர்கள் பரவாயில்லை, பௌர்ணமி அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் பரவாயில்லை. ஆனாலும் சந்திரன் அவர்களுக்கு பாபத்துவமாக இருக்கக்கூடாது, ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. சனியின் பார்வை செவ்வாயை தவிர்த்து ராகு கேதுக்களுடைய அமைப்பு தொடர்பு சனியின் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதே நேரம் தேய்பிரை சந்திரனாக இருந்து சந்திரன் ராகுவோடு சேர்ந்து ஜனன ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்ட அத்தனை கும்பராசிக்காரர்களும் இப்போது அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். 2023 உங்களுக்கு நல்லா இல்லை, இது நீடிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பணம் என்றால் என்ன, சொந்தம்னா என்ன, ஃப்ரெண்டுனா என்ன, பணம் என்றால் என்ன என்கின்ற அமைப்பை இப்போது இளைய பருவத்து கும்பராசிக்காரர்கள் அப்படியே நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியே இந்த சம்பவங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க 50 வயசு மேலானவங்களுக்கு ஒரு மாதிரியா லைஃப் செட்டிலான அமைப்புகள்லாம் நடக்கும். 50 வயசுக்கு மேலானவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் 50க்கு கீழே 40களில் முதல் ரவுண்டு. இதில் இன்னும் ஒன்று நினச்சிக்கணும், பிறக்கும் போதே எனக்கு ஏழரை சனி போயிடுச்சு, பிறக்கும் போதே எனக்கு சனி நடந்துகிட்டு இருந்தது, இப்போ எனக்கு 30 வயசுல ரெண்டாவது சுற்று அப்படின்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. செகண்ட் ரவுண்டெல்லாம் கிடையவே கிடையாது. வயசு இப்படி தான். பிறக்கும் போது இருந்தாலும் சனி எப்போவுமே ஒரு முறை முதல் முறையாக உங்களுடைய நினைவுக்கு எட்டிய வகையில் உங்களுடைய விவரம் தெரிஞ்ச வயசுல வரும்போது தான் பாதிப்பார். ஆகவே கும்பராசிக்காரங்களுக்கு லவ் பண்ணாதீங்க, குடிக்காதீங்க. பாருக்கு போனீங்கன்னா இந்த வருஷத்துல ஒரு 4 சண்டையாவது வரும், ஒரு சண்டை பெரிய சண்டையாக வரும். குடிப்பழக்கமே இருக்கக்கூடாது. ஆனால் ஒன்று நான் சொல்றது எதையுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போத்தான் ஓவராக குடிப்பீங்க. இப்போத்தான் வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சோறு போடல, பிரியாணி வாங்கி கொடுக்காதவங்க கூட குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுத்துருவான். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு எங்கே போனாலும் தகராறுலாம் வரும். மன அடக்கம், கட்டுப்பாடு இது அவசியம் தேவையான ஒன்று இளைய பருவத்தினருக்கு. ஒரு 30 வயதுகள் இருக்கிறவங்களுக்கு சோசியல் மீடியாவில் யாரையுமே நம்பாதீங்க. அதுவும் சோசியல் மீடியாவில் ஒரு லேடிஸ் போட்டு ஹாய்னு போட்டால் நிச்சயமாக அது ஆம்பளை தான், பொம்பளை கிடையாது. உங்களுக்கு மட்டும் பொம்பளை பேரில் ஆம்பளை ஹாய்னு போடுவார், அதுக்கப்புறம் ஜிபே நம்பர் கொடுக்குற 2000 ரூபா போடுன்னுவார். அதனால் சோசியல் மீடியாவில் யாரையும் நம்பாதீங்க. கும்பத்தினர் கவனமாக இருங்கள். சொந்தக்காரன் வீட்டிலேயே மரியாதை இதெல்லாம் இருக்காது. வேலையை விட்டுறவே விட்டுறாதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் தானாய் தேடி வருகின்ற மாற்றத்தை எதிர்கொள்ளுங்கள். தானா தேடி வருது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணியே ஆகணும். நம்ம கடவுள் கிடையாது. நமக்குன்னு ஏதோ ஒன்று இங்கே தேர்ந்தெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம். ஆனால் இந்த மாதிரியான சூழல்களில் நாம முடிவெடுக்கக்கூடாது. வேலையை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் போகாதீங்க. காலை பிடிச்சி கெஞ்சி வச்சுக்கோங்க. ஏன்னா போகிற இடம் தானா நீங்கள் தேடுனீங்கன்னா சட்டியிலிருந்து தப்பி அடுப்புல விழுவீங்க. கும்பத்தினர் ஒரு 30 வயதுல, குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்கள் 2024ஆம் ஆண்டு என்னடா இப்படியே அடிக்கிட்டு போறீங்களே, இல்லை, இது எல்லாத்தையும் சனி கொடுப்பது அடுத்த 30 வருஷத்துக்கு நீங்க நல்லா இருக்கிறதுக்காக.
சனி தருகின்ற அனுபவம் வாழ்க்கையை சனி தாங்க கற்றுக் கொடுக்க முடியும். ஜென்மச்சனி தான் கற்றுக் கொடுக்கும். 3 வருஷத்துக்கு முன்னாடியே மகர ராசிக்காரங்க, திருவோண நட்சத்திரக்காரங்க எதை கற்றுக்கிட்டாங்கன்னு இப்போ கேளுங்க. பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், வீட்டிலேயே இருந்தாருன்னா கேளுங்க. அது அப்படியே நல்லா இன்னைக்கு சந்தோஷமா சொல்லுவார். 2022ஆம் ஆண்டு திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பட்ட அனுபவங்கள் 2024, 25 நல்ல விதமான அனுபவங்களா இருக்கும். ஆகவே சனி தர்ற சோதனைகள் நல்லாவே இருக்கும். அது எதிர்கால வாழ்க்கையில யார் யார் நல்லவன், யார் யார் கெட்டவன், எப்படி நடந்துக்கணும், பணத்தை சம்பாதிப்பது எவ்வளவு கடினம், அந்த பணத்தை செலவு பண்றது எவ்வளவு ஈஸி அப்படின்னு தெரிய வைக்கிறதுக்கு தான். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது சில நெகட்டிவான அனுபவங்கள் இருக்க போகின்றன. ஆனாலும் இந்த நெகட்டிவான அனுபவங்கள்லாம் உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான ஒன்றாகவே 40 வயதுக்குள்ளவங்களுக்கு இருக்கும். என்ன நெகட்டிவை எப்படிங்க சமாளிக்கிறது? வேலை விஷயத்துல கவனமா இருங்க. அக்கம் பக்கம் சுவத்துக்கு கூட காதும் கண்ணும் இருக்குன்றதை நினைச்சுக்கோங்க. வாயை கட்டுப்படுத்துங்க, மனக்கட்டுப்பாடு வைங்க. பழக்கங்கள் தேவையில்லாத குடிப்பழக்கம் மாதிரியான விஷயங்கள் தேவையே இல்லை. தேவையில்லாத நமக்கு இது தேவையா அப்படிங்கிறத ஒவ்வொரு முறை பேசும்போதும் ஒவ்வொரு செயலை ஆரம்பிக்கும் போதும் நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இதுதான் ஏழரை சனியில ஜென்ம சனியை ஜெயிக்கிற அமைப்பு. ஒரு அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு கடனை வாங்குறோம், மிக மிக முக்கியமாக ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. பக்கத்து சீட்டு ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து பழகின ஃப்ரெண்டு, அவர் பாவம் அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு, நாளைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்றாரு. ஜஸ்ட் சின்ன சேஞ்சு தான். ஒரு கிரெடிட் கார்டை கொடுத்தீங்கன்னா சத்தியமாக மாட்டினீங்க. சுத்தமாக அவர் கொடுக்க மாட்டாரு. உங்கள் வருமானம் ஃபுல்லாக வட்டிக்கே போகும். அதாவது வட்டி கட்டியும் மாளாது, கடனையும் அடைக்க முடியாது. இந்த மாதிரியான கடுமையான ஒரு அமைப்புகளை ஜென்மச்சனி கொண்டு வந்து கொடுக்கும். மன அழுத்தம், எது பிடிக்காதோ அது நடக்கும். எங்கே வலிக்குமோ அங்கேதான் அடிப்பார் சனி. யார் ஏமாத்தவே மாட்டாங்கன்னு நினைச்சிருக்கிறீங்களோ, யார் மேல் அதிகமான அன்பும் பாசமும் போன்ற அமைப்புகள் காதல்னு சொல்லிடுவேன். இப்பதான் காதல் பிரேக் ஆகும். இப்பதான் காதல் பிரேக் ஆகும். இப்பதான் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் புரிய வரும். நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது. ஒரு பெண் எப்படி சிந்திப்பாள் என்பதை ஆண் இப்போது கற்றுக்கொள்வார். ஒரு ஆண் எதை விரும்புவான் என்பதை பெண் கற்றுக்கொள்வார். இதுதான் விஷயம். இப்படியே போகும் ஒரு 30 வயசு வரைக்கும் அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனா இதெல்லாம் நல்லதுங்க. இந்த வருஷ அனுபவங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். ஐயா 30-40 வயசுக்கு சொல்லிட்டேன், 50 வயசுக்கு மேலாம் அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. வீடு வாகனம் வாசல்லாம் கிடைக்கும். கடன் கடன் இதெல்லாம் ஒரு அமையும். தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். இரண்டாம் சுற்றாக வருகின்ற போது அவர் வாழ்க்கைக்கு தேவையான சில வசதிகளை செய்து கொடுப்பார். கார் வாங்குவீங்க, கடனுக்கு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, தைரியமாக செயல்படுவீங்க. 50 வயசுல இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஒரு நிம்மதி இருக்கும். பிள்ளைங்களுக்கு எதனா சேர்த்து வைக்க முடியும். கொஞ்சம் சிக்கல்கள் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் வருமானம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். எல்லா நிலைமைகளையும் இழந்து போன பேர் திரும்ப கிடைக்கும். ஜென்மச்சனி 50 வயது கடந்தவர்களுக்கு அப்படியே ஒரு மாதிரியான வருமானத்தை கொடுத்து குடும்பத்தில் சில சிக்கல்களை கொடுக்கும். அவ்வளவுதான். பொண்ணை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது தூர இடங்களுக்கு போகிறது வர்றது இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் 50 வயது கடந்தவர்களுக்கு ஒரு வருமான அமைப்புகளை போன்ற அமைப்புகளையும், 30-40 வயதுகளுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக 20-30 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அது மாதிரியான மன அழுத்தம் தரக்கூடிய அமைப்புகளையும் செய்வார். ஆயினும் சனி தருகின்ற அந்த அனுபவம் இன்னும் 2 வருடங்கள் கழித்து வாழ்க்கையில நல்ல விதமா உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆகவே கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக கவலைப்பட வேண்டாம், நல்லாவே இருப்பீங்க. இந்த அனுபவங்கள் உங்களுக்கு தேவைதான், கத்துக்குங்க. வாழ்க்கையில என்னைக்குமே ஜாலியா இருக்க முடியாது. சில நல்ல அனுபவங்கள், சில கெட்ட அனுபவங்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை நாம் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்பதில் இந்த ஜென்மச்சனி சில அனுபவங்களை கும்பத்திற்கு கொடுக்கும்.